தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அகில உலகையும் படைத்து அதனை ஆட்சி புரிந்து வருகின்ற அன்னை ஆதிபராசக்தியின் மகிமைகள் பல உண்டு. பல்வேறு ரூபங்களில், பல்வேறு திருநாமங்களில், பல்வேறு தலங்களில் கோவில் கொண்டு மக்களின் இடர்களை போக்கி வருகிறாள் அன்னை பராசக்தி. தமிழகத்தில் உள்ள தென் மாவட்டங்களிலும் அவளின் அருளாட்சி மகிமைகள் நிறைந்த திருத்தலங்கள் ஏராளமாக உள்ளது. அவற்றுள் முதன்மையான தலமாக விளங்குவது ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மன் திருக்கோவில். இன்றைய காணொலியில் இக்கோவிலின் தல வரலாறு சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஏழாயிரம் பண்ணை இத்தலம் Virudhunagar மாவட்டம் சாத்தூருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. ஏழாயிரம் பண்ணை சிவன் ஆலயத்தின் மூலவரின் திருநாமம் காசி விஸ்வநாதர், அம்பிகையின் திருநாமம் விசாலாட்சி. இந்த ஊரின் மிக பழமையான பெயர் புண்ணிய அரசி என்பதாகும். இந்த ஊரில் உள்ள இந்த கோவிலையும் சேர்த்து நடுசத்திரம், வெம்பங்கோட்டை, நல்லிசத்திரம், கோல்வார்பட்டி, உப்பத்தூர் மற்றும் கொல்லப்பட்டி ஆகிய ஏழு ஊர்களில் உள்ள சிவன் ஆலயங்களிலும் சம காலத்தில் கும்பாபிஷேகம் பாண்டிய மன்னர்களால் நடத்தப்பட்டதாகவும், மேலும் இந்த கோவில்களின் நிர்வாகத்திற்காக தலா ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வழங்கப்பட்டதாகவும், தலைமை கோவிலாக இந்த ஏழாயிரம் பண்ணை திருக்கோவில் இருந்ததால் இந்த ஊருக்கு ஏழாயிரம் பண்ணை என்ற பெயர் வந்ததாக வரலாறு கூறுகிறது. முன்காலத்தில் இந்த கோவில் கிணற்றில் இருந்து நீரை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. தற்சமயம் இந்த கிணறு மிகவும் தூர்ந்துவிட்டிருந்தது. சமீபத்தில் அந்த கிணற்றை தூர்வாரும் பொழுது அந்த கிணற்றுக்கு உள்ளே இருந்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானின் ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகளை பக்தர்களின் வழிபாட்டுக்காக இப்பொழுது திருக்கோவிலிலேயே எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள். இன்றும் இந்த கோவிலுக்கு சித்தர்கள் வந்து இறைவனை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். இந்த ஆலயம் பாண்டிய மன்னர்களின் காலத்தில் கட்டப்பட்டது என்பதற்கு சான்றாக மீன் சின்னம் ஆங்காங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் மற்றொரு தனி சிறப்பு மூலவர் காசி விஸ்வநாதர், அம்பிகை விசாலாட்சி அம்மன் மற்றும் ஸ்தல விருட்சம் வில்வ மரம் இப்படி அனைத்துமே இரட்டை இரட்டையாக இருப்பதுதான். அதற்கு காரணம் இந்த ஆலயம் கட்டப்பட்ட காலத்தில் மூலவரை காசியிலிருந்து கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்யலாம் என்று தீர்மானித்திருக்கிறார். ஆனால் குறித்த காலத்தில் மூலவரை கருவறையில் எழுந்தருளச் செய்ய இயலாத நிலையில், அதாவது காசியிலிருந்து அந்த திருவுருவச் சிலைகள் இங்கு வர கால தாமதம் ஆனதால் மாற்று ஏற்பாடாக அருகிலிருந்தே லிங்கம் மற்றும் அம்பிகையின் திருவுருவச் சிலைகளை ஏற்பாடு செய்து இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடத்திவிட்டார்கள்.
ஆனால் சிறிது காலம் கழித்து காசியிலிருந்து மற்றொரு சிவலிங்கம் மற்றும் அம்பிகையின் திருவுருவச் சிலைகள் இங்கு வந்துவிட்டது. அதனால் அந்த திருவுருவச் சிலைகளையும், அதாவது இறைவனின் திருவுளமே இது என்று கருதி அந்த லிங்கத்தையும் அம்பிகையையும் கருவறையில் மீண்டும் பிரதிஷ்டை செய்தார்கள். அதோடு மீண்டும் ஒரு முறை மகா கும்பாபிஷேகமும் இங்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏற்றாற் போல இயற்கையாகவே இரட்டை வில்வ மரமும் ஸ்தல விருட்சமாக இங்கு அமைந்திருக்கிறது. இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பம்சமாகும். இந்த ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மன் திருக்கோவில் பற்றி பேசும் பொழுது இந்த ஆலயத்தில் நடைபெறும் சித்திரை திருவிழா தேரோட்டத்தை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. அவ்வளவு கோலாகலமாக இங்கு தேர் திருவிழா நடைபெறும் ஒவ்வொரு ஆண்டும். ஏழாயிரம் பண்ணை நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட இந்த பராசக்தி மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதல் வாரத்தில் தொடங்கி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினசரி அம்மன், காமதேனு, சிம்மம் பல்லக்கு, சப்பரம், பூப்பல்லக்கு வாகனங்களில் அம்மன் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த பன்னிரண்டு நாள் விழாவில் பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து பொங்கல் சமைத்து அம்மனுக்கு படைப்பது மிகவும் விசேஷம். அதே போல இந்த திருவிழாவின் எட்டாம் நாள் மிக பிரம்மாண்டமாக தேரோட்டமும் நடைபெறும். அப்பொழுது விருதுநகர் மாவட்டமன்றி திருநெல்வேலி மாவட்டம், மதுரை மாவட்டம் என்று சுற்று வட்டார மாவட்டங்களிலிருந்தும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை தேரோட்டத்தில் கலந்து கொள்வார்கள். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருந்து பக்தர்களின் குறைகளை போக்கி நல்லாசி வழங்கும் இந்த ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மன் திருக்கோவிலுக்கு வருவதற்கு வெம்பக்கோட்டை, கோவில்பட்டி, சங்கரன் கோவில், விருதுநகர், சாத்தூர் ஆகிய நகரங்களிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் அமைந்துள்ளது. ரயில் மூலம் வருபவர்கள் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் இறங்கி பத்து கிலோமீட்டர் நகர பேருந்து மூலம் இந்த ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.